இன்றைய தினம் எஸ்டிபிஐ கட்சி துவங்கப்பட்டு பதினாறாவது ஆண்டை அடைகிற இந்த நாளில் சமநீதியை, சமூக நீதியை அனைவருக்கும் கொடுப்போம், சமூக நீதியை காப்போம் என்கிற தலைப்பில் எஸ்டிபிஐ கட்சி நாடு முழுவதும் இந்த கொண்டாட்டங்களை இப்பொழுது நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற பாசிச சங்கபரிவார சக்திகளை வீழ்த்துவதற்காக அனைத்து ஜனநாயக சக்திகளும் மத, இன, மொழி பாராமல் அனைவரும் இணைந்து சமநீதியை, சமூக நீதியை காக்க வேண்டும் என்கிற அறைகூவலை இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு நாங்கள் வழங்கியிருக்கிறோம். இந்த நிகழ்வில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நலத்திட்ட உதவிகளோடு எஸ்டிபிஐ கட்சியினுடைய கொடியினை ஏந்தி கொடியை ஏற்றி வைத்து இன்றைக்கு நான் உரையாற்றியிருக்கிறேன். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷச்சாராயத்தால் ஏறத்தாழ ஐம்பத்தி ரெண்டு பேர் இதுவரை இறந்து போயிருப்பதாக மிக மிகவும் கொடூரமான ஒரு நாகரீக சமூகம் வெட்கி தலைகுனிகிற மிக மோசமான சொல்லனா துன்பங்களை துயரத்தை தருகிற ஒரு நிகழ்வாக தமிழக வரலாற்றிலே கருப்பு நிகழ்வாக இந்த நிகழ்வு பதிவாயிருக்கிறது. இதற்கு காரணமான அனைத்து அதிகாரிகளும் அதுபோல அரசு நிர்வாகத்தில் எந்திரத்தில் பங்கு பெறுகிற அத்தனை பேரும் எந்த விதமான பாரபட்சமுமின்றி அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இது ஏதோ காவல்துறை அதிகாரிகள் அவர்கள் மட்டும்தான் பொறுப்புங்கிற மாதிரியும் வருவாய்த்துறை அதிகாரிகள் மட்டும்தான் பொறுப்பு என்பது போல தமிழ்நாடு அரசு இதனை தட்டி கழிப்பது என்பது சரியல்ல. தமிழக அரசினுடைய மோசமான திறனற்ற செயல்பாடு தான் இந்த முப்ப ஐம்பத்தி ரெண்டு உயிர்களை இன்றைக்கு காவு வாங்கியிருக்கிறது என்பதாக நம்மால் சொல்ல இயலும். இன்னும் பலர் வந்து இன்றைக்கும் அவர்கள் வந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி.
பசியில் இருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, பாதுகாப்போம், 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 மதச்சார்பின்மை பாதுகாப்போம், மதச்சார்பினை பாதுகாப்போம், வேறறுப்போம், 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 மதவாதத்தை வேறறுப்போம், மதவாதத்தை வேறறுப்போம், படைத்திடுவோம், படைத்திடுவோம், சமநீதி படைத்து பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், எஸ்டிபி கொடி பறக்குது பார், எஸ்டிபி கொடி பறக்குது பார், வெல்லட்டும், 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 எஸ்டிபிஐ வெல்லட்டும், எஸ்டிபிஐ ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். எஸ்டிபிஐ ஜிந்தாபாத். எஸ்டிபிஐ ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். எஸ்டிபிஐ ஜிந்தாபாத்.
எஸ்டிபிஐ கட்சியினுடைய பெரியபட்டினம் நகரத்தினுடைய கிளை சகோதரர் நசீர் அவர்களே, ராமநாதபுரம் முழுவதும் சுற்றி சுழன்று எஸ்டிபிஐ கட்சியினுடைய பதினாறு
இல்லை, லைட்டாக திரும்ப சொல்லிங்க. ரியாஸ்னா ஃபேஸ். ஆ, அடுத்து அடுத்து.